லட்சம் கோ லட்சம் அளவிற்கு ஏறத்தாழ நூற்றி எழுபத்தி ரெண்டு விளக்குகள் அமைக்கப்பட்டு மிகச்சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நிறைவேறியிருக்கிறது. சாதாரணமாக பாராளுமன்ற உறுப்பினர் நிதி என்பது ஆண்டிற்கு ஒரு முறை ஐந்து கோடி ரூபாய் கொடுப்பார்கள். இந்த ஐந்து ஆண்டில் இருபத்தஞ்சு கோடி வந்திருக்க வேண்டும். ஆனால் கொரோனா காலத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு பத்து கோடி ரூபாய் வழங்கப்படவில்லை. சரி, கொரோனா முடிந்த பிறகாவது வழங்குவார்கள் என்று கருதினால் அது எல்லா உறுப்பினர்களும் கேட்டுக்கொண்ட பிறகும் அவர்கள் வழங்கவில்லை. ஆக பதினைஞ்சு கோடி ரூபாய்க்கு நிதி வருகிறது வந்தது. வந்த நிதி அனைத்தும் நம்முடைய பாராளுமன்ற தொகுதியில் முழுவதுமாக செலவிடப்பட்ட நிலையில் இன்றைக்கு மாநகராட்சி சார்பில் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். பொதுவாக நம்முடைய தாம்பரம் பகுதியும் பக்கத்தில் இருக்கின்ற நம்முடைய பெருங்குளத்தூர் சேகர் இருக்கின்ற அந்த பகுதியும் வளர்ச்சியில் போட்டி போட்டுக்கொண்டு ஒருவருக்கொருவர் பணியாற்றுகின்ற காரணத்தினால் வேக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ ஐந்தாறு முறை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள். ஒவ்வொரு முறை தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரத்திலும் உங்களுக்காக ஆக்க ஆக வேண்டிய பணிகளை மிகச்சிறப்பாக ஆற்றிய பிறகும் இன்னும் பணிகள் நடைபெற வேண்டியிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அந்த பணிகளெல்லாம் முற்றுப்பெறுவதற்கு இன்னும் பல காலம் ஆகும் என்பது எனக்கு தெரியும். ஏனென்றால் இருக்கின்ற நிதியை செலவழிக்க செலவழிக்கின்ற போது முழுவதுமாக செலவழித்தாலும் அது நான் அந்த அந்த மன்றம் அந்த மாநகரம் வளர்கின்ற அந்த வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. இன்னும் பல நிகழ்வுகள் பல பணிகள் நம்முடைய தாம்பரம் நகரத்திற்கு செய்தாக வேண்டிய நிலை இருக்கிறது. ஆகவே மாமன்ற உறுப்பினர்கள், மாநகரத்தினுடைய இருக்கின்ற அதிகாரிகள், பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒன்றாக சிந்தித்து இந்த பணிகளை மேற்கொள்வது என்பது மிக மிக தேவை என்பதை நாம் உணர வேண்டும். அப்படிப்பட்ட பணிகளை மேற்கொள்கின்ற பொழுது ஒருங்கிணைப்பு இல்லாமல் இருந்தால் அந்த பணிகள் சிதறி போகும். கனவு அந்த எண்ணங்கள் சிதறி போனால் சரியாக அந்த பணிகள் முடிக்கப்படாது. இந்த பக்கத்தில் இருக்கின்ற குளத்திற்கு முதல் முதலிலே சுற்றுச்சுவர் அமைப்பது, அதை சீர் செய்ய வேண்டும் என்பதற்காக பத்து லட்சம் ரூபாய் நம்முடைய எஸ் ஆர் ராஜா அவர்கள் கேட்டு கேட்டார்கள். அந்த அந்த நிதி வழங்கப்பட்டது. அந்த நிதி வழங்கிய பிறகும் அந்த பணி முழுவதுமாக நிறைவேறிக்கிறது என்றால் இப்போது ஓரளவுக்கு நிறைவேறிக்கிறது. நம்முடைய மக்கள் இதை பயன்படுத்துகிறார்கள். காலையிலும் மாலையிலும் நடைபயிற்சி மேற்கொள்வதற்காக வருகிற நிலையை பார்த்தால் ஆயிரக்கணக்கில் வந்து குவிகிறார்கள். இப்படிப்பட்ட பணிகள் இந்த இடத்தில் மட்டுமல்ல, நம்முடைய தொகுதி முழுவதும் தேவைப்படுகிறது. ஆகவே பாராளுமன்ற கொடுக்கின்ற நிதி என்பது ஓரளவுக்கு தான் சமாளிக்க முடியும், முடியும் முழுவதுமாக நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பில்லை. சட்டமன்ற உறுப்பினர் நிதி வழங்கப்படுகிறது, பாராளுமன்ற உறுப்பினர் நிதி வழங்கப்படுகிறது. இவையெல்லாம் செலவு செய்கின்ற பொழுது இதை போன்ற பணிகள் நம்முடைய குளத்தில் அமைக்கப்பட்ட பணிகளைப் போல பல பணிகள் நிறைவேற்ற போது மன மகிழ்ச்சியாக நம்முடைய மக்களுக்கு போய் சேர வேண்டிய இந்த நிதி சரியாக போய் சேர்ந்து அது சரியாக செலவழிக்கப்பட்டு இந்த பணிகளெல்லாம் நிறைவேறுகின்ற நேரத்தில் அந்த தொகுதியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினரோ பாராளுமன்ற உறுப்பினரோ மகிழ்ச்சி அடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. அதே போலவே நகரமன்ற உறுப்பினர்களும் அந்த பணியை மிகச்சிறப்பாக செய்ய வேண்டும், ஒத்துழைப்பு நல்க வேண்டும். நகராட்சியும் நகராட்சி அதிகாரிகளும் இந்த மாநகரம் பெரிதும் வளர்வதற்காக உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நான் அவர்களெல்லாம் விரும்பி வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த பணிகளை நிறைவேற்றுவதில் தங்களை ஒப்படைத்துக் கொண்ட பணியாற்றிய அதிகாரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், சட்டமன்ற உறுப்பினருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், மாநகரத்தினுடைய மன்ற உறுப்பினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.